இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ Nithya. இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு மிகவும் பயனுள்ள தகவல். சேப்பக்கிழங்கு பற்றிய முக்கியமான பயனுள்ள தகவலை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சேப்பக்கிழங்கு ஒரு வளவளப்பான தன்மை கொண்டது. இதில் பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால பற்களும் எலும்புகளும் வலுவை இது சேர்க்கக்கூடியது. சேப்பக்கிழங்குல நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் செரிமான கோளாறு பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கின்றது. குடல் புண்கள் விரைவில் குணமாக்கப்படுகின்றன. இந்த சேப்பக்கிழங்குடைய மருத்துவ குணங்கள் பற்றியே பார்க்கலாம். உருளை, சர்க்கரை வள்ளி, மரவள்ளி, சேனை போன்ற சேப்பக்கிழங்கும் ஒரு கிழங்கு வகையைச் சேர்ந்தது. லேசான இனிப்பு சுவை இந்த கிழங்கில் இருப்பது சற்று அலாதியான விஷயம். இதனுடைய அறிவியல் பெயர் கோலோஸ்கேஷியா எஸ்குலேட்டினா என்பதாகும். தென்கிழக்கு ஆசியா மற்றும் இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள நீர்த்தேக்கம் அதிகம் உள்ள இடங்களில் விளையக்கூடியது சேப்பக்கிழங்கு. கேரள மாநிலம் போன்ற நீர்நிலை பகுதிகளில் அதிகம் விளைந்திருப்பதை நீங்கள் காண முடியும். சேப்பக்கிழங்கை மண்ணிலிருந்து எடுத்தவுடன் சமைத்து சாப்பிடுவதால் அரிப்பு ஏற்படலாம். எனவே சேப்பக்கிழங்கை நன்கு காய வைத்து அல்லது சில நாட்கள் கழித்து சமையலுக்கு பயன்படுத்துவதால் அரிப்பு தன்மையை தவிர்க்கலாம். சேப்பக்கிழங்கில் உள்ள அரிப்பு தன்மையை போக்க எலுமிச்சை பழம், புளி ஆகியவை சேர்த்து பயன்படுத்தலாம். சேப்பக்கிழங்கில் சராசரியாக 85% மாவு சத்து உள்ளது. சேப்பக்கிழங்கு சாப்பிடுவது வயிற்று பூச்சி தொல்லையை போக்கும். கொலஸ்ட்ரால் பிரச்சனைகளுக்கும் இரத்த அழுத்த கோளாறுகளுக்கும் சேப்பக்கிழங்கை மருந்தாக பயன்படுத்தலாம். பூஞ்சைகள் மற்றும் பாக்டீரியாக்களுக்கு எதிராக போராடக்கூடியது. 100 கிராம் சேப்பக்கிழங்கில் 135 கிலோ கலோரிகள், புரதம் 11 கிராம் இருக்கின்றது. இதில் விட்டமின் சி மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் அதிகம் உள்ளது. பொதுவாக சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இந்த சேப்பக்கிழங்கினை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். அரிப்பு, அலர்ஜி போன்ற உபாதைகள் குழந்தைகளுக்கு ஏற்படும் என்பதால் 2 வயதுக்கு பிறகு சாப்பிட கொடுக்கலாம். பூஞ்சைகள் மற்றும் பாக்டீரியாக்களுக்கு எதிராக போராடக்கூடிய வல்லமை இந்த சேப்பக்கிழங்குக்கு உண்டு. இலையும் ஸ்பெஷல் தான். சேப்பக்கிழங்கு இலையிலும் மருத்துவ குணம் அதிகம் காணப்படுகின்றன. வட மாநிலங்கள் மற்றும் கேரளாவில் தேங்காய் பாலில் சேப்பக்கிழங்கு இலையை சேர்த்து வேக வைத்து சூப்பாக பருகுவார்கள். உத்தரகாண்ட் போன்ற வட மாநிலங்களில் இலையை பக்கோடா செய்தும் சாப்பிடுவர். சேப்பக்கிழங்கு இலையில் நீரிழிவு நோயை அளிக்கும் ஆற்றல் அதிகம் இருக்கிறது. அதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கும் இது சிறந்த மருந்து. சேப்பக்கிழங்கு இலையை சாப்பிடுவதால் புரதம், இரும்புச்சத்து, துத்தநாகம், தாமிரம், மக்னீசியம் போன்ற நுண் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் கிடைக்கின்றது. பாம்பு கடி, தேள்கடி மற்றும் உணவு நச்சுத்தன்மை அடைதல் ஆகிய விஷத்தன்மையை முறிக்கும் தன்மை உள்ளது. மேலும் வலி நீக்கும் நிவாரணியாகவும் இரத்த கசிவு ஏற்படாமல் இருக்கவும் இதை பயன்படுத்தலாம். சேப்பக்கிழங்கு இலையில் பி வைட்டமின் இருப்பதால் நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களும் பயன்படுத்தலாம். சேப்பக்கிழங்கினுடைய பயன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். சேப்பக்கிழங்கில் நார்ச்சத்து, carbohydrate, vitamin A, C, E, vitamin B6 மற்றும் ஃபோலேட் என்னும் விட்டமின் B9 அதிக அளவில் உள்ளது.
சேப்பக்கிழங்கில் பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் சத்து உள்ளதால் பற்களுக்கும் எலும்புக்கும் வலுவை சேர்க்கின்றது. விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களை அதிகரிக்கச் செய்து உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கின்றது. சேப்பக்கிழங்கு சாப்பிடுவது வயிற்றுப்பூச்சி தொல்லையை போக்குகின்றது. பூஞ்சைகள் மற்றும் பாக்டீரியாக்களுக்கு எதிராக போராடக்கூடிய வல்லமை சேப்பக்கிழங்குக்கு உண்டு. சேப்பக்கிழங்கு இலையில் நீரிழிவு நோயை அழிக்கும் ஆற்றல் அதிகம் இருக்கிறது. கொழுப்பு இல்லாதது, குறைந்த கலோரி கொண்டது. எடை குறைப்பிற்கு சிறந்த இயற்கை உணவாக சேப்பக்கிழங்கு இருக்கிறது. பெண்கள் கருவுற்ற காலத்தில் உடலுக்கு சத்துக்களை தரும் ஃபோலேட் நிறைந்த உணவை அடிக்கடி சாப்பிடுவது நல்லது. சேப்பக்கிழங்கில் இந்த ஃபோலேட் சத்து அதிகம் காணப்படுகிறது. சேப்பக்கிழங்கை அரைத்து பூச்சிக்கடிப்பட்ட இடத்தில் தடவுவதால் உடலில் பரவும் விஷம் முறிகிறது. இந்த சேப்பக்கிழங்கு சாப்பிடுவதால் ஏற்கனவே சாப்பிட்ட உணவில் கலந்திருக்கும் நஞ்சும் முறிந்து உடல் நலத்தை மேம்படுத்துகிறது. சேப்பக்கிழங்கை வாரம் 3 அல்லது 4 முறை சமைத்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு இதயம் ஆரோக்கியமாக இருப்பதோடு மாரடைப்பு, இதய இரத்த குழாயில் அடைப்பு போன்றவை ஏற்படுவது தடுக்கப்படுகின்றது. வாரி வாரி நன்மை தரக்கூடிய சேப்பக்கிழங்குகள் சமைத்து சாப்பிட்டால் என்ன பலன் உண்டாகும் என்பதை பற்றி பார்க்கலாம். 132 கிராம் வேக வைத்த ஒரு கப் சேப்பக்கிழங்கில் 187 கலோரிகள் இருக்கின்றது. அந்த அளவுக்கு நன்மைகள் தரும் சேப்பக்கிழங்கில் உள்ள நன்மைகள் பற்றி தெரிந்து கொள்வோம். சேப்பக்கிழங்கில் கிரிப்டோசாந்தின் நுரையீரல் மற்றும் வாய் புற்றுநோய் வாய்ப்பை குறைப்பதில் நேரடி தொடர்பு கொண்டுள்ளது. பெருங்குடல் புற்றுநோய் மற்றும் அலர்ஜி குடல் நோய்க்கு எதிராக பாதுகாக்கக்கூடியது சேப்பக்கிழங்கு. வாரி வாரி நன்மைகளை தரக்கூடிய சேப்பக்கிழங்குகள் உணவில் சமைத்து சாப்பிட்டால் என்ன பயன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். 132 கிராம் வேக வைத்த ஒரு கப் சேப்பக்கிழங்கில் 187 கலோரிகள் இருக்கின்றது. அந்த அளவுக்கு நன்மை தரும் சேப்பக்கிழங்கில் உள்ள நன்மைகள் பற்றி தெரிந்து கொள்வோம். சேப்பக்கிழங்கில் கிரிப்டோசாந்தின் நுரையீரல் மற்றும் வாய் புற்றுநோய் வாய்ப்பை குறைப்பதை நேரடி தொடர்பு கொண்டுள்ளது. பீட்டா கரோட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த சேப்பக்கிழங்கில் அதிகம் உள்ளதால் கண் பார்வையை சிறப்பாக்குகின்றது. கண் புரை போன்ற பாதிப்புகளையும் தடுத்து நிறுத்துகின்றது. பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் சத்துக்கள் நிறைந்த சேப்பங்கிழங்கு பற்களுக்கும் எலும்புகளுக்கும் பலத்தை தருகின்றது. நார்ச்சத்து அதிகம் உள்ள இந்த கிழங்கை சாப்பிட்டு வந்தால் அஜீரண கோளாறு நீக்குவதுடன் உடல் எடையும் மெல்ல குறைய துவங்கும். குடல் புண்கள் பாதிப்பு உள்ளவர்கள் சேப்பக்கிழங்கு சாப்பிட்டு வந்தால் நிவாரணம் பெறலாம். நரம்பு தளர்ச்சி மற்றும் ஆண்மை குறைபாடு உள்ளவர்கள் இந்த கிழங்கை வாரம் ஒரு முறையாவது சமைத்து சாப்பிட வேண்டும். விட்டமின் ஏ, இ போன்ற விட்டமின் நிறைந்த காய்கள் சரும பாதிப்பை வழங்குகின்றன. சுருக்கங்கள், காயம், கொப்பளம் போன்றவற்றையும் நீக்குவதில் பெரும் பங்கு வகிக்கின்றன.
சேப்பக்கிழங்கில் உள்ள விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களை அதிகரிக்கச் செய்து உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கின்றது. நன்றாக வேக வைத்து கட்டாயம் புளியையும் சேர்த்துதான் சமைக்க வேண்டும். அல்லது எலுமிச்சை பழம் பயன்படுத்தியும் சமைக்கலாம். சேப்பக்கிழங்கை நன்றாக காய வைத்து அல்லது சில நாட்கள் கழித்து சமையலுக்கு பயன்படுத்தினால் அரிப்புத்தன்மையை தவிர்க்க முடியும். வயிற்றுப்பூச்சி தொல்லையை போக்கக்கூடியது இந்த சேப்பக்கிழங்கு. கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கு, இரத்த அழுத்த கோளாறுகளுக்கும் மருந்தாக கூடியது. குழந்தைகளுக்கு அரிப்பு, அலர்ஜி போன்றவை நீக்கக்கூடியது. 2 வயதுக்கு பிறகே குழந்தைகளுக்கு தர வேண்டும். சர்க்கரை நோயாளிகள் சேப்பக்கிழங்கு சாப்பிடலாமா? அதன் எண்ணற்ற நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். டயட்டில் சேப்பக்கிழங்கை ஏன் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கான காரணம், அதில் எவ்வளவு ஊட்டச்சத்துக்கள் அடங்கி இருக்கிறது என்பதை பற்றி இந்த தொகுப்புல பற்றி பார்க்கலாம். இந்திய சமையலில் பல கிழங்கு வகைகள் பிரபலமாக உள்ளது. அந்த வகையில் ஹர்ஃபி அல்லது டாரோ ரூட் என குறிப்பிடப்படும் சேப்பக்கிழங்கு முக்கியமான கிழங்காக இருக்கிறது. சத்தான வேர் காய்கறியாக பிரபலமாகி இருக்கும் சேப்பக்கிழங்கு சுவையானது மற்றும் மாவுச்சத்து மிக்கது. இதில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் நமக்கு எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகின்றது. ஹைதராபாத்தில் உள்ள கேர் ஹாஸ்பிட்டலை சேர்ந்த மருத்துவ உணவு நிபுணரான ஜி சுஷ்மா பேசுகையில், சேப்பக்கிழங்கில் நீர் உள்ளடக்கம் அதிகம் இருக்கிறது. இதனை கோடை காலத்தில் டயட்டில் சேர்த்துக்கொள்வது உடலை ஹைட்ரேட்டாக வைத்திருக்க பயனளிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். சில பராமரிப்பு மருத்துவ முறைகள் சேப்பக்கிழங்கு உள்ளிட்ட சில உணவுகள் குளிர்ச்சி பண்புகளை கொண்டிருப்பதால் அவற்றை கோடை காலத்தில் சாப்பிடுவது உடல் வெப்பநிலையை சமநிலைப்படுத்த மற்றும் வெப்பத்திலிருந்து நிவாரணம் அளிக்க உதவும் என்று குறிப்பிட்டுள்ளனர். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் வல்லமை கொண்டது இந்த சேப்பக்கிழங்கு. சேப்பக்கிழங்கின் முழு செடியும் பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. சேப்பக்கிழங்கு சோம்பு, சேனை, சாமை கிழங்கு, சேமங்கிழங்கு, சேமை கிழங்கு என்ற பெயர்களில் அழைக்கப்படும் இந்த கிழங்கின் செடி மெல்லிய தண்டினையும் அடியில் கிழங்குகளையும் கொண்டிருக்கின்றன. இது கிழங்கு மட்டுமல்ல, தண்டு மற்றும் இலையும் கூட சமைத்து சாப்பிடலாம். புளி சேர்க்காமல் சமைத்து சாப்பிடக்கூடாது. புளிக்குழம்பு வைப்பவர்கள் இந்த தண்டினை அதனுடன் சேர்த்து சமைத்து சாப்பிடலாம். இலையில் டோக்லா செய்து சாப்பிட சுவையாக இருக்கும். சேப்பங்கிழங்கு வளவளப்பான தன்மை கொண்டது. இதில் பாஸ்பரஸ், கால்சியம் சத்து உள்ளதால் பற்கள், எலும்பு வலு சேர்க்கும். சேப்பக்கிழங்கில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் செரிமான கோளாறு பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும். குடல் புண்பு விரைவில் குணமாகும். நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு உள்ளவர்கள் சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். சருமத்தில் ஏற்படும் சுருக்கம் வரவிடாமல் பாதுகாக்கும். சருமத்தில் உள்ள காயங்களை விரைவில் குணமாக்கும். சேப்பக்கிழங்கில் உள்ள விட்டமின் ஏ மற்றும் இ சருமத்தினை பாதுகாக்க உதவுகின்றது. சேப்பக்கிழங்கில் உள்ள விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களை அதிகரிக்கச் செய்து உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கக்கூடியது.
சேப்பக்கிழங்கு சாப்பிட்டால் சாகும் வரை கண் கோளாறுகள் நெருங்கவே நெருங்காது. இயற்கையின் இந்த அற்புத பரிமாண சேப்பக்கிழங்கு சுவையை மட்டுமல்ல பல ஆரோக்கிய நன்மைகளையும் உங்கள் தட்டில் கொண்டு வருகின்றது. விட்டமின் சி, மெக்னீசியம், ஆக்சினேற்றிகள் மற்றும் நார்ச்சத்து அதிகம் நிறைந்துள்ளது. சேப்பக்கிழங்குடைய பயன்கள்: இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த சேப்பக்கிழங்குகள் மாவு சத்து நிறைந்த காய்கறி என்றாலும் இதில் 2 வகையான கார்போஹைட்ரேட்டுகள் உள்ளன. அவை இரத்த சர்க்கரை மேலாண்மைக்கு நன்மை பயக்கக்கூடியதாக உள்ளது. புற்றுநோய் எதிர்ப்பு பண்பு கொண்டது சேப்பங்கிழங்கு. சேப்பக்கிழங்கில் பாலிஃபினான்கள் எனப்படும் தாவர அடிப்படையிலான சேர்மங்கள் உள்ளன. அவை புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும் திறன் உட்பட பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. இதில் காணப்படும் முக்கிய பாலிஃபினால் குர்செடின் ஆகும். இது புற்றுநோயுடன் தொடர்புடைய அதிகப்படியான ஃப்ரீ ரேடிக்ஸ் சேதத்திலிருந்து உங்கள் உடலை பாதுகாக்கின்றது. குடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. சேப்பக்கிழங்கில் உள்ள நார்ச்சத்து எதிர்ப்பு மாவுச்சத்து குடலின் பாக்டீரியாவால் நொதிக்கப்பட்டு குறுகிய சங்கிலி கொழுப்பு அமிலங்களை உருவாக்குகின்றது. பெருங்குடல் புற்றுநோய் மற்றும் அலர்ஜி குடல் நோய்க்கு எதிராக பாதுகாக்கின்றது. கண் ஆரோக்கியம் பெறுகிறது. கிழங்கில் உள்ள பீட்டா கரோட்டின் மற்றும் கிரிப்டோசாண்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கண் பார்வையை பலப்படுத்துகின்றது. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கண்களில் இருக்கும் செல்களில் வயதாகும் செயல்முறையை மெதுவாக்குகிறது. இது மாகுலர் சிதைவு மற்றும் கண்புரை ஆகியவற்றை ஏற்படுத்தக்கூடியது. இத்தகைய நன்மை தரக்கூடிய சேப்ப கிழங்கினை நீங்களும் தங்களுடைய உணவில் பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்வை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.